Welcome to Jafa creations. பழைய எக்ஸாம் பேட் இருந்தால் தூக்கி போடாமல் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இதே மாதிரி செய்யுங்க. அதுக்கு என் பசங்களோட 2 எக்ஸாம் பேட் எடுத்திருக்கேன். மேலே உள்ள பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சி எடுத்துடலாம். அதில் ஃபெவிகம் அப்ளை பண்ணி கலர் பேப்பரை ஒட்டி வச்சுக்கோங்க. 2 எக்ஸாம் பேட்லேயும் இதே மாதிரி பேப்பரை ஒட்டி வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கார்ட்போர்ட் ரோல் இருக்குது, அதை 4ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மொத்தம் 8 ரோல் வேணும். உங்கள்கிட்ட இதே மாதிரி இல்லைண்டா கட்டைப்பையோட பிடியை எடுத்து 8 இதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் பேட் எடுத்து திருப்பி வச்சிடலாம். அதில் கட் பண்ண இந்த ரோலை 4 மூலையிலையும் ஒட்டி வச்சிடலாம். நான் கார்ட்போர்டு யூஸ் பண்ணுறதுனால ஃபெவிபாண்டை வச்சு ஒட்டுறேன். நீங்கள் கட்டைப்பையோட குச்சியை எடுத்திருந்தால் க்ளூ கன்னை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி 4 பக்கமும் ஒட்டி எடுத்துடலாம். 2 அட்டையிலையும் இதே மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒன்று மேலே ஒன்று வச்சு ஒட்டிக்கலாம். நான் எப்படி ஒட்டியிருக்கனோ அதே மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. கிச்சனில் ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். மேக்கப் திங்ஸையும் அடுக்கி வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.